வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, ஆனா நம்மள பலருக்கும் மனசுல ஒருவித சங்கடத்தையும் கேள்வியையும் எழுப்புற ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். மாஸ்டர்பேஷன்ங்கிறது நம்ம உடலோட ஒரு இயல்பான செயல்பாடுதான். ஆனா இதுக்கு பிறகு நிறைய பேர் மனசுல ஒரு குற்ற உணர்வு, ஒருவித சோகம் வந்துடுது. ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு பின்னால இருக்கிற உளவியல் காரணம் என்ன? இத பத்தி தான் இந்த வீடியோல நாம ரொம்ப வெளிப்படையா ஆழமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனித உடலின் இயல்பான செயலொன்றுதான் மாஸ்டர்பேஷன். ஆனா இதுக்கு பிறகு சிலர் மனசுல ஐயோ நம்ம மறுபடியும் ஒரு தப்பு பண்ணிட்டோமேங்கிற ஒரு குற்ற உணர்வு வந்துடுது. இது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம மனசுல ஆழமா பதிஞ்ச நம்பிக்கைகள், சமூகத்துல சொல்லப்பட்ட கருத்துக்கள், இதனாலதான் இந்த உணர்வு ஏற்படுது. உளவியல் ரீதியா பார்க்கும்போது ஒருத்தர் உச்சக்கட்ட சந்தோஷத்தை அடைஞ்ச உடனேயே மூளையில டோபமைன்ங்கிற ஹார்மோன் குறைஞ்சு போகும். அந்த ஒரு சில வினாடிகள்ல மனசு டக்குன்னு ஒரு சோகமான நிலைக்கு போகலாம். இது உடலோட ஹார்மோன் மாற்றங்களால ஏற்படுற ஒரு சாதாரண விஷயம்தான். நம்ம சமூகத்துல மாஸ்டர்பேஷன் பத்தி பல தவறான புரிதல்கள் இருக்கு. இது பாவம், இது தப்புன்னு சின்ன வயசுல இருந்தே மனசுல பதிஞ்சு போச்சுன்னா அது செஞ்ச பிறகு குற்ற உணர்வு இன்னும் அதிகமாகும். அந்த குற்ற உணர்வு தான் நான் ஒரு தோல்வியாளன்கிற எண்ணத்தை நமக்குள்ள உருவாக்கிடும். நம்ம உடலோட ஆசைகளை கட்டுப்படுத்த முடியலைங்கிற உணர்வு நம்ம மேலேயே நமக்கு ஒரு கோபத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கும். எனக்கு மனசுல உறுதி இல்லையான்னு கேள்வி எழும். ஆனா உண்மையில இது நம்ம உடலோட ஒரு இயல்பான செயல். இத தவறுன்னு நினைக்கிறது தான் உண்மையான பிரச்சனை. உளவியல் நிபுணர்கள் மாஸ்டர்பேஷனை ஒரு ஆரோக்கியமான பாலியல் வெளிப்பாடாதான் பாக்குறாங்க. இது மன அழுத்தத்தை குறைக்கும், நல்ல தூக்கத்தை கொடுக்கும். ஆனா இத அளவுக்கு அதிகமா செய்யும்போதுதான் குற்ற உணர்வு அதிகமாகி மனசுல ஒரு சோகத்தை உண்டாக்கும். அதனால ஒரு அளவோடு இருக்கிறது தான் எப்பவுமே நல்லது. மாஸ்டர்பேஷன் செஞ்சா வாழ்க்கை வீணாயிடுங்கிற எண்ணம் சுத்தமா தப்புங்க. உண்மையில அது யாரோட வாழ்க்கையையும் பாதிக்காது. ஆனா மனசுல உருவாகிற அந்த எதிர்மறையான எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையே பாதிக்கும். அதனால எப்பவுமே பாசிட்டிவா அணுகிறது தான் முக்கியம். கடைசியா சொல்லணும்னா, மாஸ்டர்பேஷனுக்கு பிறகு வர்ற சோகம், தோல்வி உணர்வு இதெல்லாம் மனசுல நாமளே வளர்த்துக்கிட்ட நம்பிக்கைகளால தான் ஏற்படுது. இதையே ஒரு இயல்பான செயலா ஏத்துக்கிட்டு குற்ற உணர்ச்சியை விட்டு விலகும்போதுதான் நம்ம மனசு அமைதியாகும். நம்ம மனச குறை சொல்லாம புரிஞ்சுக்கிறது தான் ஆரோக்கியமான அணுகுமுறை. இந்த வீடியோ மாஸ்டர்பேஷனுக்கு பிறகு வர குற்ற உணர்ச்சி பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை கொடுத்திருக்கோன்னு நம்புறேன். இந்த விஷயத்த பத்தி உங்க கருத்து என்ன?
நீங்க இதே மாதிரி உணர்ந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்த வீடியோக்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.